வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று 9ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025, இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் மகர ராசிக்குள் செல்கிறார். காலை தொடங்கும் பொழுது திருவோண நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய சந்திரன் 2:23 பகல் நேரம், அதுவரை திருவோணம், அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. ஸோ இதுதான் கோச்சார சந்திரனின் நிலை. மேஷ ராசி முதல் மீன ராசி வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை சுருக்கமாக பார்த்து விடலாம். மேஷ ராசிக்கு 6ஆம் வீட்டு பலமும் இடமாற்றத்திற்குடைய 4ஆம் வீட்டு ஒரு சலனம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையும் அதிகமாக இன்று ஆளுமையாக இருக்கிறது. இன்று பணி ஓய்வு நாளாக இருப்பவர்கள் ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் தேவை. மார்னிங் எழுந்த உடனே நீங்க உடற்பயிற்சி செய்வது, பிஸியாக சில வேலைகளை செய்வது இந்த ஆரோக்கிய பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஏனென்றால் ராசிநாதன் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அவர் செல்லக்கூடிய நட்சத்திரமும் உங்களுக்கு சற்று ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஆறுக்குடையவரும் ஆரோக்கிய ஸ்தானத்தில் இருப்பது அது ஆல்ரெடி நீண்ட நாட்களாக ஒரு தொல்லை. இன்றைய கோச்சார நிலையும் இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தை பார்க்கிறார், 10இலிருந்து பார்க்கிறார். கண்டிப்பாக பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இல்லாதவர்களுக்கு இது சிக்காகக்கூடிய நிலையாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது ஒன்று மட்டும் உங்களுக்கு சற்று எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டிய நிலை. மற்ற நிலையில் இவர்களுக்கு அற்புதமான ஏற்றங்கள், அதிக விரயங்கள், வீடு நிலம் போன்றவை வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான சில சுப விரயங்கள், ஒரு சிலருக்கு மருத்துவ விரயங்களாக ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பணியில் ஒரு வளர்ச்சியான நிலையாக இருக்கும். பணிச்சுமை தொழிலுக்காகவும் இருக்கலாம். பணி தொழில் இவற்றிற்கான சில பிரயாணங்களும் இவர்களுக்கு பிரயாணமாக இடமாற்றமாக சில வளர்ச்சியான நல்ல நிலையாகவே இருக்கிறது. அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு வருமானத்தில் நல்ல உயர்வான ஒரு நிலை, திடீரென்று தனயோகமாக திடீர் தனப்பிராப்தி ஏற்படக்கூடிய நல்ல நிலையாகவும் இருக்கும். தொழில் வளர்ச்சி, பணியில் ஏற்றம், அற்புதமான ஒரு நல்ல பொருளாதாரத்திற்கு சிறப்பான நிலை. ஆனால் திருமண வாழ்வில் சற்று அதிக கவனம் தேவை. திருமண வாழ்வை பொறுத்தவரை இவர்களுக்கு ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமாக உணவில் சற்று கவனமாக நீங்க பார்த்து கொள்வது மிகுந்த நன்மை கொடுக்கும். அடுத்ததாக குழந்தைகளிடமும் நீங்க வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுத்து தட்டி கொடுத்து செல்வது மிகுந்த பாதுகாப்பை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்று முடியவில்லைன்னு சொல்லலாம். இன்றும் தொடரக்கூடிய நிலை. கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் சற்று நிதானமாக இருப்பது, பேச்சில் அதிக எச்சரிக்கையாக இருப்பது, உணவில் சற்று கவனமாக இருப்பது, இதெல்லாம் பாதுகாப்பான நிலை. பணியேற்றம், தொழில் சிறக்கும், வருமானத்தில் ஒரு நல்ல நிலை. கண்டிப்பாக பணிச்சுமை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையாகவே தொடர்ந்து காட்டுகிறது. இன்று எல்லாவற்றிலும் சற்று பொறுமையும் நிதானமும் நீங்க கடைபிடித்தால் எல்லா பாதுகாப்பும் உங்களுக்கு அது அளிக்கும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு ஒரு நல்ல தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று இருக்கிறது. முக்கியமாக வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாடு தொடர்பான விஷயங்களால் ஒரு நன்மை, வளர்ச்சி, ஆதாயம். ஆனால் கண்டிப்பாக திருமண வாழ்வில் இவர்களும் விட்டு கொடுப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். கோச்சார சந்திரன் இவர்களுடைய ராசிநாதனாகவே இருந்து அவர் 7ஆம் வீட்டில், அவர் திருவோணத்தில் சென்றாலும் அவிட்டத்தில் சென்றாலும் சில ஓவர் கான்பிடன்ஸாக அப்படி இருக்கலாம், இல்லைன்னா ஓவர் தைரியமாக இருக்கலாம். கொஞ்சம் நீங்க திருமண வாழ்வில் அனுசரிப்பதற்கு முயற்சி செய்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். புதிதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்களிடமும் சற்று கவனமாக இருப்பது நல்ல பலன். பூர்வீக லாபம் சிலருக்கு ஏற்படுவது மிகுந்த நன்மையான பலன்கள். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று முழுவதும் சற்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் காட்டுவது மிகுந்த நன்மை அளிக்கும். விரயங்களிலும் சற்று அதிக எச்சரிக்கை காட்டுவது, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திற்கான மருத்துவ விரயங்களாக ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதை நினைவில் வைத்துக் கொள்வது இதெல்லாம் நல்ல நிலை. குடும்ப வாழ்வில் கண்டிப்பாக வாக்குவாதம் பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுவிடும். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் அந்த வீட்டிற்கும் சாதகம் இல்லாத கிரகம், உங்களுக்கும் பாதகாதிபதி. ஸோ ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை புத்தியில் கொடுத்து அதனால் பேச்சில் ஒரு தேவையில்லாத பேச்சை பேசக்கூடிய நிலையை இந்த கன்னியில் உள்ள செவ்வாய் சிம்ம ராசி நண்பர்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம், கணவருடைய ஆரோக்கியம், இல்லை மனைவியுடைய ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கையில் ஒரு வாக்குவாதம் இல்லாத நிலை, விரயங்களில் சற்று எச்சரிக்கை. ஆன் the whole உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் நிதானமாகவே இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சனி கிரகம் வக்ர நிவர்த்தி அடைந்தாலும் அஷ்டம சனி, ஆனால் அவர் வக்ரத்தில் இருக்கும் பொழுது சற்று அதிக எச்சரிக்கை அப்படின்னு எனக்கு சொல்ல தோன்றுகிறது. அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு அற்புதமான தொழில் லாபம் சிறக்கும். பணியில் ஒரு பெரிய வளர்ச்சியான நிலையாக இருக்கிறது. ஆனால் பணிச்சுமையும் கண்டிப்பாக மன அழுத்தத்தையும் கொடுக்கலாம். குழந்தைகளை பற்றிய கவலை, குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பிரச்சனை, ஆரோக்கியம் இல்லைன்னா குழந்தைகளுடைய ஒரு சில போக்கு உங்களுக்கு ஒரு மன சோர்வு, மன அழுத்தம் இது மாதிரியான நிலைகளை கொடுக்கலாம். சிலருக்கு திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கலாம். விட்டு கொடுப்பது மட்டும்தான் ஒரு சாதகமான நம்மளால் முடியக்கூடிய பலன்களாக தெரிகிறது. கண்டிப்பாக நீங்க திருமண வாழ்வில் அனுசரிப்பது, கணவன் மனைவியாக இருப்பவர்கள் இரண்டு பேரும் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது, பணிச்சுமையினால் அதிக சோர்வு ஏற்படுவதனால் உடல் ஆரோக்கியத்திற்கு ஓய்விற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். தொழில் அதிகமான ஒரு வளர்ச்சியாக இருப்பதனால் தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். தொழில், பணி, வருமானம் இதெல்லாமே சிறப்பாக காட்டுகிறது. அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று தொழில் சம்பந்தமான பிரயாணங்கள், அலைச்சல்கள் அதிக சோர்வை கொடுக்கலாம். கண்டிப்பாக ஓய்வெடுத்துக் கொள்வது மிகுந்த ஒரு நன்மையான நிலையாக இருக்கும். ஆனால் தொழிலுக்காக, பணிக்காக அற்புதமான வளர்ச்சியான காலகட்டமாக துலாம் ராசிக்கு தொடங்கிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். கோச்சாரத்தில் எல்லா கிரக நிலைகளுமே மேஜராக இருக்கக்கூடிய சனி, குரு, ராகு, கேது கிரகங்கள் எல்லாமே சாதகமாக இருப்பது துலாம் ராசிக்கு 2009ற்கு பிறகு நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு மிகுந்த நன்மையான காலகட்டம். எல்லோரும் அவரவர்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல இதை பயன்படுத்தி மகிழ வேண்டும். திருமண வாழ்வில் சற்று அனுசரிக்க வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் முக்கியமாக அதிக அக்கறை காட்ட வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு புதிய முயற்சிகள் நல்லபடியாக வெற்றியை கொடுக்கக்கூடிய நிலையாக காட்டுகிறது. ஆனால் கண்டிப்பாக ஆரோக்கியத்தை காம்ப்ரமைஸ் செய்து ஒரு வெற்றியை நீங்க அடைய வேண்டுமா அப்படிங்கிறத நீங்க சரியாக முடிவு செய்து கொள்ள வேண்டும். குழந்தைகளிடமும் தொடர்ந்து விட்டு கொடுப்பது, திருமண வாழ்விலும் அனுசரித்து செல்வது மிகுந்த நன்மை அளிக்கும். முக்கியமாக இன்று சந்திரன் சாரத்தில் செல்லக்கூடிய சுயசாரத்தில் உள்ள சந்திரனுடைய நிலை, புதிய முயற்சிகளில் பிடிவாதத்தை தவிர்த்து கொள்வது கூட ஒரு நன்மையான நிலையாகவே இருக்கும். ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது மிக அவசியமான பலன்கள் விருச்சிகத்திற்கு. அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு வருமானத்தில் அற்புதமான உயர்வு, திடீர் தனப்பிராப்தி, பொருளாதாரத்தில் ஏற்றம், பணியில் நல்ல ஒரு யோகமான நிலைன்னு சொல்லலாம். மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி, நீண்ட நாட்களாகவே ஒரு கிளாரிட்டியான நிலை. ஆனால் கண்டிப்பாக உணவில் ஆரோக்கியத்தில் அதிக கவனமும் எச்சரிக்கையும் காட்டுவது நன்மை அளிக்கும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் திருமண வாழ்விலும் அதிக நிதானம், வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுப்பது மட்டுமே உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்களை கொடுக்கும். குழந்தைகளுக்கு வளர்ச்சியாக வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் பணியாக இருக்கும். உங்களுடைய இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளாக இருந்தால் தனுசு ராசி நண்பர்களுடைய குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் சந்திரன் செல்கிறார். இவர்களுக்கு சற்று நிதானமான ஒரு நாளாக இன்று காட்டுகிறது. சந்திரனுடைய நிலை சுயசாரமாகிய திருவோணம், அதன் பிறகு அவிட்டம் செவ்வாயுடைய சாரம். இது இரண்டுமே இவர்களுக்கு சற்று ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு நிலையாகவே காட்டுகிறது. ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இன்று உங்களோட ரொட்டீன் வேலைகளை செய்து கொள்வது மிகுந்த நன்மையாக இருக்கும். மனதில் ஏதோ ஒரு தீர்மானமான ஒரு தெளிவு இருக்கும். எப்படியாவது அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைய முடியும் அப்படிங்கிற நிலையாக இருக்கலாம். தொழில் வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கிறது. பணியிலுமே ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கிறது. சிலருக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் துரத்தி கொண்டே இருக்கக்கூடிய நிலை. கண்டிப்பாக அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல ஆரோக்கியத்தில் மகர ராசி நண்பர்கள் மிக அதிக நிதானமாக பார்த்து கொள்ள வேண்டும். கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு இன்று விரயச்சந்திரனாக இருப்பது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறையுடன் இருப்பது ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். புதிய முதலீடுகள், புதிய விரயங்கள் செய்யக்கூடிய நண்பர்கள் மிக எச்சரிக்கையுடன் விரயங்களை கையாள வேண்டும். சற்று அசந்தால் கூட ஓவர் கான்ஃபிடன்ஸினால் பெரிய விரயத்தை இழுத்து விடக்கூடிய நிலையாக இருக்கும். கடன்களிலும் உங்களுக்கு சில எச்சரிக்கையான ஒரு நிலையாக, கவனமாக நீங்க கடன் வாங்கக்கூடிய நிலையாக காட்டுகிறது. வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் மிகுந்த நிதானமும், உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருப்பதும், திருமண வாழ்விலும் சற்று கவனமாக இருப்பதும் கும்பராசிக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். ஏனென்றால் இந்த சனியுடைய வக்கர நிலை மீண்டும் ஒரு வெட்டக்குறையாக கும்பத்திற்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்க ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கிறது.
ஆரோக்கியம், கணவன் மனைவி இரண்டு பேருடைய ஆரோக்கியம், குடும்ப வாழ்வில் இருக்கக்கூடிய ஒருவருடைய ஒரு ஈகோ இன்னொருவரை பிரிக்கக்கூடிய நிலை, ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த குடும்ப வாழ்வுன்னு சொல்லக்கூடிய அந்த வீடு ஷேட்டர் ஆகக்கூடிய நிலை இருப்பது. ஸோ ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, இது இரண்டையும் நீங்க பார்த்து கொண்டாலே அந்த குடும்பஸ்தானம் ஓரளவிற்கு வலுவாகிவிடும். இதில் நீங்க சற்று கவனித்து புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு பொருளாதாரத்தில் லாபமான ஒரு நிலை இன்று ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. மனதில் ஒரு நீண்ட நாள் குழப்பத்திற்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். அது இடமாற்றம் குறித்த ஒரு நிலையாக இருக்கலாம், பணி மாற்றம் குறித்த நிலையாக இருக்கலாம். இருந்தாலும் கணவன் மனைவி இருவரும் பேசி பொதுவான நிலையில் ஒரு முடிவை எடுப்பது, இருவரும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து ஒரே முடிவை எடுத்துக்கொள்வது, வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 9ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 சனிக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலியில் உள்ளவர்கள், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.